Welcome to JS Diary Treasure. Achan kovil போக ரூட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக கும்பாவரட்டி ஃபால்ஸ் இருக்கும். ஆனால் இன்றைக்கி எங்களோட பேட் லக், அங்கே ஏதோ வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால யாரையுமே அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் பேட் லக்லேயும் ஒரு குட் லக் இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மயில் சூப்பராக இருந்தது. ரொம்ப அழகாக வந்து பார்த்துட்டே போனோம். ரோட்லேயே அப்படியே நடந்து போயிட்டுருக்கு மயில். சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து தாண்டினோடனே செக் போஸ்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து செக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, பரவாயில்ல. ரூல்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து ரோட்லேயே தண்ணி போகுது. ஆனால் இதெல்லாம் வந்து யாரும் குளிக்கலாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அழகாக போயிட்டே இருக்கும்போது பாருங்கள், ஒரு மயில் வந்து தன் தோகையை விரித்து அழகாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்சி கொடுத்தது. சூப்பராக இருந்துச்சு. அழகாக அது திரும்பி நம்மளுக்கு முன் ஃபேஸை வேற காமிச்சிது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க. அப்படியே லைவாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மயில் கலரே அழகு. அதுலேயும் மயில் இந்த தோகையோடு விரித்து நமக்கு காட்சி அளிக்கும் போது எப்படி இருக்கும் பாருங்கள், செம்மையாக இருந்தது. அழகாக ரசித்தோம். கும்பாரொட்டி ஃபால்ஸ் கிட்டேயே இந்த இன்சிடெண்ட் வந்து எங்களுக்கு நடந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடி இன்னொரு மயில் வருது பாருங்கள். அது பண்ணுற இதை பாருங்களேன், அப்படியே பாவம் அது மேலே ஏறி உட்காந்துக்குச்சு அது மயில். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அழகாக பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து தண்ணியெல்லாம் போயிட்டு க்ராஸ் பண்ணி போகணும். சூப்பராக வந்து Achan kovil போகிற ரூட் இதுக்கும் கும்பாரொட்டி ஃபால்ஸ்க்கும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அழகாக அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ், ஹிடன் பிளேஸுங்க இது. ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு இந்த பிளேஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரின்ட்டு காரை நிறுத்திட்டு அழகாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோஸு எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அந்த இடத்தெல்லாம் வந்து இந்த பையன் சின்ன பையன் வந்து காமிச்சிட்டு இருந்தான். சூப்பராக நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் அழகாக வந்து ஒரு கூலர்ஸ்லாம் போட்டுட்டு அப்படியே இங்கே இங்கே வேறு உட்காந்துட்டு இருக்காங்களா. ஸோ உட்கார வைக்க ஒரு கல்லெல்லாம் போட்டிருக்காங்களா. ஸோ ஃபோட்டோஸும் வந்து சூப்பராக எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா வந்து எங்களுக்கு சுற்றி காமிச்சார். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு காட்டு பன்னியை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. காட்டு யானையை பார்க்கலான்னா காட்டு பன்னி தான் நம்மளுக்கு கண்ணில் மாட்டுச்சு. சரி விட்றான்னு சொல்லிட்டு Achan kovil கிட்ட வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு அந்த கோவில். பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த கோவிலோட சூப்பராக இருக்கும்.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா, Achan kovil தான் வந்திருக்கோம். இது வந்து கேரளா பார்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 மினிட்ஸில் அழகாக இந்த கோவில் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் தென்காசி பிளான் பண்ணீங்க அப்படின்னா அச்சன் கோவிலை மறக்காதீங்க. வரும்போதே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, கும்பாவரட்டி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு இங்கே வாங்க. Okay, thank you.
ஆ ஓகே. Yes sir.
இந்த கோவில் எவ்வளோ வருஷமா இருக்கு?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம்.
நிறைய கூட்டம் வருமா இந்த கோவிலுக்கு?
நிறைய கூட்டம்.
இந்த கோவில் என்ன ஸ்பெஷலு?
இங்கே வந்து ஐயப்பன் தர்மசாஸ்தாவாக இருக்கிறார். பாம்பு கடிச்சு ஒரு ஆள் வராருன்னா அவங்களுக்கு வந்து இங்கே உள்ள பகவானுடைய கை தீர்த்தமும் கை சந்தனமும் அந்த கிணத்துல உள்ள தீர்த்த கிணத்துல உள்ள தீர்த்தமும் தான் மருந்து.
அதை கொடுத்தாலே சரியாயிடும்.
கொடுத்தாலே சரியாயிடும்.
3 நாள் இங்கே இருக்கணும்.
அதுக்கு அது விஷத்தன்மையை பொறுத்து.
பொறுத்து இருக்கு. எப்படி இருக்கு? ரொம்ப அதிகமாக போயிடுச்சு.
ஆமாம், உடனே போச்சு அப்படிம்பாங்க. 2 நாள் 3 நாளும் தங்கக்கூடியவங்க அப்படி கொடுப்பாங்க.
பரவாயில்ல.
பகவானுடைய அனுகிரகம் இங்கே அன்னதான பிரபு தர்மசாஸ்தா ஐயப்பன் நல்லாவே இருக்குங்க.
ஆ ஆ
அதனால தான் ஜனங்கள் கணக்கில்லாமல் வராங்க.
இப்போ எப்படி
கணக்கு இல்லாம வராங்கல்ல அச்சன் கோவில்.
வராங்க. Achan Kovil ஐயா தர.
உங்க பேரு? ஐயா துறை. சூப்பர் ஐயா துறை.
அழகாக சுவாமிக்கு தேவையான துளசி எல்லாமே வாங்கிக்கிட்டு அழகாக வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. கோவிலோட என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். பக்தி முத்தி பூத்தி வச்சு 2-3 பேருக்கும் சூப்பராக போனாங்க. எவ்வளோ அழகாக பாருங்கள், கேரளா ஸ்டைலில் கேரளாவோட கோவிலே வந்து கோவில் தாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. சரின்ட்டு நல்லபடியாக வந்து சுவாமியெல்லாம் வந்து சேவிச்சோம். மென் வந்து சட்டை இல்லாமல் தான் போகணும். அழகாக இங்கே ஒரு சிவலிங்கம் வேறு வச்சுருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சிவலிங்கம் அப்படின்னாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக வந்து ரசிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்தோம். சூப்பராக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வந்து சுவாமி இருக்காங்க. இவங்க சுயம்பாக வந்தவங்களாம். ஸோ ரொம்ப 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 சக்தி வாய்ந்த சுவாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் நல்லா மனசார சேவிச்சோம். கேரளாவோட கோவில் பாருங்கள், அந்த மலை அதாவது மரங்களுக்கு நடுப்புற வந்து அழகாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருந்தது. மரத்தை எல்லாத்தையும் பார்த்து அழகாக அப்படியே வந்து ரசிச்சுக்கிட்டே போனோம். நாகலிங்கம் சுவாமி இருந்தாங்க. சரின்ட்டு அங்கேயும் போயிட்டு சூப்பராக வந்து நல்லபடியாக வந்து ப்ரே பண்ணோம். மேலே ஏறி தான் போகணும் அந்த சுவாமி கோவிலுக்கு.
அச்சன் கோவிலுக்குள்ள வந்தீங்கன்னா நாகயக்ஷி சுவாமி இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க கருப்பு வளையல் கட்டுறதும் தொட்டில் கட்டுறதும் வந்து ரொம்ப விசேஷம்.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்.
நம்ம 5வது மாசம் கருப்பு வளையல் போடுவோம்ல, அதே மாதிரி சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு போட்டிருக்காங்க. இங்க வந்து குழந்தையெல்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஐதீகமாங்க. கண்டிப்பா நீங்க Achan Kovil வந்தீங்க அப்படின்னா இங்க கண்டிப்பா வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. கோவிலோட வியூ பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. சூப்பரா பாத்தீங்கன்னா மரத்துக்கு நடுப்புற அழகா பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வாங்க.
இந்த கோவிலில் அன்னதானம் கூட போடுறாங்க. அதுக்கு தான் இந்த கட்டையெல்லாம் வந்து அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. மனசார ஐயப்பன் சுவாமியை நல்லா வந்து சேவிச்சோம். சேவிச்சுட்டு ஃபுல் பிரகாரத்தையும் அழகாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்தோம். கோவிலோட அழகே அழகு அந்த மாதிரி இருந்தது. ஸோ கோவிலோட இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சேவிச்சோம். ரொம்ப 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 அழகாக இருந்தார் ஐயப்பன் சுவாமி. அவரோட அருள் வந்து நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும்.
திரும்பி சொல்லு.
Achan kovil பிரசாதம், சக்கரை பொங்கல் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சாப்பிடுங்க.
சக்கரை பொங்கல்.
ஐயப்பன் கோவிலை அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு அழகாக வந்து எங்களோட அடுத்த ஸ்பாட்க்கு ட்ராவல் பண்ண கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி எப்போவுமே போல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care, bye bye, வணக்கம்.